மேற்கு வங்கத்தில் mamata banerjee தனித்து போட்டியிடுவதாக அண்மை செய்தி வெளியாகியுள்ளது. தனித்து போட்டியிடுவதாக mamata banerjee அறிவித்ததால் இந்தியா கூட்டணியில் குழப்பம் ஏற்பட்டுள்ளது. அண்மை செய்தியாக பார்த்து வருகிறோம். மேலும் இது குறித்த கூடுதல் விவரங்களுடன் சிறப்பு செய்தியாளர் யோகேஸ்வரன் இணைகிறார். வணக்கம் யோகேஸ்வரன், இது குறித்தான முழு விவரம்.
நாடாளுமன்றத்துடைய மக்களவை தேர்தல் இன்னும் ஒரு மாதங்கள்ல அறிவிக்கப்பட இருக்கிறது. இதற்கு முன்னதாக அரசியல் குழப்பங்கள் சூடுபிடிக்க தொடங்கி இருக்கிறது ஒட்டுமொத்த இந்தியாவினுடைய அரசியல் களத்துல. தற்போது இருக்கக்கூடிய நிலையில இந்தியா கூட்டணி என்ற பெயர்ல 27 கட்சிகளை சேர்ந்த எதிர்க்கட்சிகள் ஒன்றிணைந்து மத்தியில ஆட்சியை பிடிப்பதற்காக ஆலோசனைகளை கூட்டங்களை எல்லாம் நடத்தி வருகிறார்கள். அகில இந்திய காங்கிரஸ் கட்சியின் தலைமையில் இந்த ஆலோசனை கூட்டங்கள் நடைபெற்று வரக்கூடிய நிலையில சமாஜ்வாதி, ஆம் ஆத்மி உள்ளிட்ட கட்சிகளோடு தொகுதி பங்கீடுகள் எல்லாம் முடிந்திருக்கக்கூடிய நிலையில சமீப வாரங்களாகவே அகில இந்திய காங்கிரஸ் கட்சி மேற்கு வங்க மாநிலத்தை தலைமையிடமாக கொண்டு செயல்பட்டு வரக்கூடிய திரிணாமுல் காங்கிரஸ் கட்சியுடன் தொகுதி பங்கீடு குறித்து ஆலோசனை நடத்தி வருகிறது. ஆனால் ஆலோசனை நடத்தி வருகிறதே தவிர அதில் முடிவு கிடைக்கப்படவில்லை. சிக்கல்கள் மட்டுமே நீடித்துக் கொண்டிருப்பதாக நம்மால் புரிந்து கொள்ள முடிகிறது. அதற்கான காரணம், காங்கிரஸ் கட்சி மேற்கு வங்க மாநிலத்தில் 10 மக்களவை தொகுதிகளுக்கும் அதிகமாக இடங்கள் கேட்கக்கூடிய நிலையில திரிணாமுல் காங்கிரஸ் கட்சியோ 2 இடங்கள் மட்டுமே கொடுக்க முடியும் என்பதில் மிக உறுதியாக இருக்கிறார்கள். இந்த நிலையில்தான் காங்கிரஸ் கட்சி தொடர்ச்சியாக பேச்சுவார்த்தை நடத்துவதற்கு முன் வந்தும் திரிணாமுல் காங்கிரஸ் கட்சி 2 இடங்கள் போதும் என்று தெரிவித்தால் மட்டுமே தங்களால் அடுத்த கட்ட பேச்சுவார்த்தைக்கு வர முடியும் என்பதையெல்லாம் திட்டவட்டமாக கூறியிருக்கிறார்கள். இதன் காரணமாக திரிணாமுல் காங்கிரஸ் அகில இந்திய காங்கிரஸ் இடையே தொகுதி பங்கீடு முடிவடைவதில் கடுமையான சிக்கல் என்பது நீடித்து வருகிறது. இந்த நிலையில்தான் இன்றைய தினம் மேற்கு வங்க மாநிலத்தில் கொல்கத்தாவில் செய்தியாளர்களை சந்தித்திருக்கக்கூடிய மேற்கு வங்க மாநிலத்துடைய முதலமைச்சரும் திரிணாமுல் காங்கிரஸ் கட்சியினுடைய தலைவருமான mamata banerjee மேற்கு வங்க மாநிலத்தில் தனித்து போட்டியிடுவதற்கு தயாராக இருப்பதாக அறிவித்திருக்கிறார். மிக முக்கியமாக அவர் கூறியிருக்கக்கூடிய 2 விஷயத்தை நம்ம முக்கியமா எடுத்துக்கணும். ஒன்று, இந்தியா கூட்டணியிலிருந்து தான் விலகவில்லை, இந்தியா கூட்டணியில தான் எப்போதுமே ஒரு அங்கம் தான் என்பதை தெரிவித்திருக்கக்கூடிய mamata banerjee, நான் தொடக்கம் முதலே இப்போது வரை கூறி வருவது மேற்கு வங்க மாநிலத்துல தனித்து போட்டியிடும் திரிணாமுல் காங்கிரஸ் கட்சி என்பது மட்டுமே. அதற்கான காரணம், திரிணாமுல் காங்கிரஸ் கட்சியை பொறுத்த மட்டுமே ஒரு மதசார்பற்ற கட்சி, பாரதிய ஜனதா கட்சியை தனித்து நின்று வீழ்த்துவதற்கு தங்களிடம் போதிய பலம் இருக்கிறது என்பதையும் செய்தியாளர் சந்திப்பின் மூலமாக தெரிவித்திருக்கிறார். ஆனால் இது முடிவாக இருக்காது. இன்னும் மக்களவைத் தேர்தலுக்கு சில மாதங்கள் இருக்கக்கூடிய நிலையில இறுதிக்கட்ட பேச்சுவார்த்தைகள் எல்லாம் காங்கிரஸ் கட்சியை தயாராக தான் இருக்கிறார்கள். ஆனால் தற்போது இருக்கக்கூடிய நிலையில 2 இடங்கள் மட்டுமே கொடுக்க முடியும் என்று திரிணாமுல் காங்கிரஸ் கட்சி கூறியதை காங்கிரஸ் கட்சி ஏற்க மறுத்திருக்கக்கூடிய நிலையில தான் மம்தா பானர்ஜியுடைய இந்த பத்திரிகையாளர் சந்திப்பின் போது இந்த வெளியீடு என்பது நமக்கு கிடைத்திருக்கிறது. மிக முக்கியமாக மேற்கு வங்க மாநிலத்துல தனித்து தாங்கள் போட்டியிட்டு வெற்றி பெறுவதற்கான அத்தனை வாய்ப்புகளும் தங்களுக்கு இருக்கிறது. மேற்கு வங்க மாநிலத்தை ஆட்சி செய்து வரக்கூடிய திரிணாமுல் காங்கிரஸ் கட்சியோ ஒரு மதசார்பற்ற கட்சி என்பதால் பாரதிய ஜனதா கட்சியை தனித்து நின்றே தங்களால் வெற்றி பெற முடியும் என்பதையெல்லாம் அவர் செய்தியாளர் சந்திப்பின் மூலமாக தெரிவித்திருக்கிறார். இந்தியா கூட்டணியில அங்கம் வகிக்கக்கூடிய தேசிய கட்சிகளில் இடம்பெற்றக்கூடிய முக்கியமான கட்சிகள்ல திரிணாமுல் காங்கிரஸ் கட்சியும் ஒன்று. ஏற்கனவே ஆம் ஆத்மி கட்சி, அகிலேஷ் யாதவுடைய சமாஜ்வாதி உள்ளிட்ட பல்வேறு கட்சிகளோடு இடப்பங்கீடு குறித்தெல்லாம் அந்த முடிவடைந்திருக்கக்கூடிய நிலையில mamata banerjee தலைமையில் இயங்கக்கூடிய திரிணாமுல் காங்கிரஸ் கட்சியோடு இடப்பங்கீடு மட்டும் பல்வேறு குழப்பங்களும் சர்ச்சைகளும் தொடர்ச்சியாக நீடித்து வரக்கூடிய நிலையில தான் mamata banerjee இப்படியான அந்த அறிவிப்பை எல்லாம் வெளியிட்டிருக்கிறார்கள். ஆனாலும் கூட இது அரசியல் நிகழ்வுல அடுத்தடுத்த மாற்றங்கள் ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் இருக்கிறது என்பதுதான் காங்கிரஸ் கட்சியும் சரி திரிணாமுல் காங்கிரஸ் கட்சியை சேர்ந்த மூத்த தலைவர்கள் சொல்லக்கூடிய கருத்தாக இருக்கிறது.
யோகேஸ்வரன், தங்களுடைய விரிவான தகவல்களுக்கு நன்றி.